ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட TN CM talent search exam, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு 2024 Paper 1. ஆல்ரெடி பேப்பர் 2க்கான டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் பேப்பர் 1க்கான டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ பி டைப்புக்கான கொஸ்டின், சரிங்களா? நீங்கள் வந்து ஏ அல்லது சி, டி இந்த மாதிரியான சீரீஸில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஸ்டினை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. இது எல்லாமே டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ தான், சரிங்களா? நமக்கு வந்து டிஜிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியல் ஆன்சர்ஸ் கீ வந்து அப்லோட் பண்ணாங்க. அது வந்து ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ, சரிங்களா? இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ வந்து ஏதாவது ராங்கான ஆன்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ வந்தாலும் நம்ம வந்து அப்லோட் பண்ணோம். 11th பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முக்கியமான கொஷின்ஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வந்து 11th midterm exam, காலாண்டு, அரையாண்டு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. 11th important கொஷினுக்கான பிளேலிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே கொடுத்துருக்கோம், 11th important question. அதே போல் மிட்டமுக்கான கொஷின்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு மிட்டம் கொஷின் பேப்பர் 2024 பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ இப்போதைக்கு கொஷின் நம்பர் வித் ஆன்சர்ஸ் வந்து சொல்லும், நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன். மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே டென்டேட்டிவ் தான். இது வந்து ஃபைனல் கீ கிடையாது. கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ரிலீஸ் பண்ணாலும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து பி ஆப்ஷனை நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு வந்து ஏ ஆப்ஷன், சரிங்களா? அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், மூணுக்கு வந்து சி ஆப்ஷன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து பி டைப்புக்கான கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? நீங்கள் வந்து ஏ அல்லது டி இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கொஸ்டினை ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷனு. அதுக்கடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா B option, 2 excluded values B option. அதுக்கடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா B option, a unique solution B option, சரிங்களா? Tamil medium English medium same தான், பி ஆப்ஷன் நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா செவன்த்து கொஸ்டின், செவன்த்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் 36. ஏழாவது கொஸ்டினுக்கு பி ஆப்ஷன் 36. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கொஸ்டின், எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. எட்டுக்கு வந்து பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு வந்து பி ஆப்ஷன், ஒன்பதுக்கும் பி ஆப்ஷனு. பேப்பர் 1க்கு sorry paper 2 science social science இதுக்கான கொஷின் வந்து ஆன்சர் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் அதை வந்து பார்க்கலன்னா வீடியோ லிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து 10வது கொஸ்டினுக்கு வந்து சி ஆப்ஷன், சரிங்களா? 10க்கு வந்து சி ஆப்ஷன். நான் வந்து பேப்பர் 2க்கான ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம், நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து 11க்கு சி ஆப்ஷன், சரிங்களா? 11க்கு வந்து சி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 12வது கொஷினுக்கும் சி ஆப்ஷன், சரிங்களா? 12க்கும் சி ஆப்ஷன் அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 13வது கொஷின் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், சரிங்களா? 13க்கு டி ஆப்ஷன் அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 14வது கொஷினுக்கு வந்து சீக்கன் டீட்டா, சரிங்களா? டி ஆப்ஷன், நாலாவது ஆப்ஷன் அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 15க்கும் பார்த்தீங்க அப்படின்னா டி ஆப்ஷன், சரிங்களா? -8, 15 அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 16க்கு பார்த்தீங்க அப்படின்னா டவுட்டு. ஸோ 16க்கு வந்து கொஷினுக்கான ஆன்சர்ஸ் வந்து சரியான ஆன்சர்ஸ் தெரில, அது வந்து டவுட்டாக இருக்குது. அது வந்து ஃபைனல் கீ ஆன்சர்ஸில் பார்க்கலாம். அதுக்கடுத்து 17, 17 அதே போல் தான், சரிங்களா? 17 வந்து டவுட்டு, 16, 17. அதுக்கடுத்து 18, 18க்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பி ஆப்ஷன், 18க்கு பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 19வது கொஷின், சரிங்களா? 19க்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷன், சரிங்களா? 19க்கு டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 20, சரிங்களா? 20க்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஆப்ஷன், 20க்கு வந்து ஏ ஆப்ஷனு, அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 21க்கு சி ஆப்ஷன், 21க்கு சி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 22க்கு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், 22 பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 23வது கொஷின் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், 23 டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 24க்கு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், சரிங்களா? 24 D option. அதுக்கடுத்து 25க்கு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், 25 டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 26க்கு பி ஆப்ஷன், 26க்கு அது கொஷனுக்கு பி ஆப்ஷன் செகண்ட் ஒன்று. அதுக்கடுத்து 27, சரிங்களா? 27வது கொஷனுக்கும் பி ஆப்ஷனு, அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 28 சி ஆப்ஷன், சரிங்களா? 28க்கு சி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 29, அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பி ஆப்ஷன், 29 பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 30, 30க்கான ஆன்சர்ஸ் வந்து தெரியல, அது வந்து டவுட்டில் இருக்குது. ஸோ 30 வந்து டவுட்டில் மார்க் பண்ணி வச்சுங்க. சப்போஸ் ஆன்சர்ஸ் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 31க்கு ஏ ஆப்ஷனு. நீங்கள் எவ்வளோ 60க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட் ஆஃப் கேட்குறீங்க, நம்ம வந்து கட் ஆஃப் வீடியோ எடுத்து வீடியோவில் போடுவோம். 32க்கு பி ஆப்ஷன், சரிங்களா? 32க்கு பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 33க்கு ஏ ஆப்ஷன், 33க்கு ஏ ஆப்ஷன், சரிங்களா? 2.268. அதுக்கடுத்து 34க்கு பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன், 34க்கும் ஏ ஆப்ஷனு. அதுக்கடுத்து 35, 35க்கு பார்த்தீங்க அப்படின்னா டி ஆப்ஷன், 35க்கு டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 36 பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், 36க்கு பி ஆப்ஷன், அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 37வது கொஷனுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து டவுட்டு, ஸோ டவுட்டில் வைங்க. அதுக்கடுத்து 38க்கு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், 38க்கு பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 39வது கொஷனுக்கு சி ஆப்ஷன், 39க்கு சி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 40, 40வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன். சரிங்களா? 40 பி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 41க்கும் பி ஆப்ஷன், 40க்கும் பி ஆப்ஷன், 41க்கும் பி ஆப்ஷன். அதுக்கடுத்து 42க்கு சி ஆப்ஷன். சரிங்களா? 42க்கு சி ஆப்ஷனு. 43க்கு பி ஆப்ஷன். அதுக்கடுத்து 44க்கு பி ஆப்ஷன். சரிங்களா? 44க்கும் பி ஆப்ஷனு. 45க்கும் பி ஆப்ஷன். அதுக்கடுத்து 46, 46க்கு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன். அதுக்கடுத்து 47, 47க்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷனு, சாரி. அதுக்கடுத்து 48க்கு ஏ ஆப்ஷன். சரிங்களா? 48க்கு ஏ ஆப்ஷனு. அதுக்கடுத்து 49க்கு டி ஆப்ஷன். சரிங்களா? 49க்கு டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 50, 50 பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், 50க்கு சி ஆப்ஷன். 51க்கும் சி ஆப்ஷன், 51க்கும் சி. அதுக்கடுத்து 52க்கு D option, 52 D option. 53 D option. சரிங்களா? 53 D option. 54 A option, 54க்கு A option. 55க்கு B option, 55 B option note பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து 56 டி ஆப்ஷன், 56க்கு டி ஆப்ஷனு. அதுக்கடுத்து 57 சி ஆப்ஷன். சரிங்களா? 57க்கு சி ஆப்ஷன். அதற்கடுத்து 58க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன். சரிங்களா? 58 ஏ ஆப்ஷனு. அதுக்கடுத்து 59க்கு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷனு. லாஸ்ட்டாக 60வது கொஸ்டினுக்கு வந்து டவுட்டு இருந்தாலும் அதுக்கு வந்து ஏ வரதுக்கான ஆன்சர்ஸ் வந்து சான்சஸ் இருக்குது. இப்போ சொன்னது எல்லாமே டென்டேட்டிவ் கீ தான். சரிங்களா? ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ கிடையாது. கவர்மெண்ட் அஃபிஷியலாக நமக்கு ஆன்சர்ஸ் கீயும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த கீ ஆன்சர் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.